ஓம் உலகாளும் ஈஸ்வரா உமா மகேஸ்வரா எமையாளும் சங்கரா விஸ்வநாதா சிவா தேவாதி தேவ தேவா திவ்ய கைலாயநாதா ஓம் நம சிவாயவே எம்பெருமான் எழுந்தருள்வாய். உலகாளும் ஈஸ்வரா உமா மகேஸ்வரா எமையாளும் சங்கரா விஸ்வநாதா சிவா தேவாதி தேவ தேவா திவ்ய கைலாயநாதா ஓம் நம சிவாயவே எம்பெருமான் எழுந்தருள்வாய். எம்பெருமான் எழுந்தருள்வாய் சிவனடியார் இசை பொழிய எம்பெருமான் எழுந்தருள்வாய் உனதடியார் உனை புகழ எம்பெருமான் எழுந்தருள்வாய் இறையடியார் தினம் வணங்க எம்பெருமான் எழுந்தருள்வாய் ஏழுலகம் காத்தருள எம்பெருமான் எழுந்தருள்வாய் சிவனடியார் இசை பொழிய எம்பெருமான் எழுந்தருள்வாய் உனதடியார் உனை புகழ எம்பெருமான் எழுந்தருள்வாய் இறையடியார் தினம் வணங்க எம்பெருமான் எழுந்தருள்வாய் ஏழுலகம் காத்தருள. ஓம் நம சிவ சிவாய சிவனே திவ்ய ரூபனே ஓம் நம சிவ சிவாய சங்கரா தீனதயாளனே அருளுடையார் தொடுத்து வரும் பாமாலை கேட்டு மனம் மகிழ்ந்து எம் பெருமானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே திவ்ய ரூபனே ஓம் நம சிவ சிவாய சங்கரா தீனதயாளனே அருளுடையார் தொடுத்து வரும் பாமாலை கேட்டு மனம் மகிழ்ந்து எம் பெருமானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே சிதம்பரநாதனே ஓம் நம சிவ சிவாய சங்கரா ஏகாம்பரநாதனே நினதடியார் எடுத்து வரும் பூமாலை சூட்டி உளம் குளிர்ந்து எம் பெருமானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே திருநீலகண்டா ஓம் நம சிவ சிவாய சங்கரா ஆலாலகண்டா பூபாளம் இசை பொழிய பூவெல்லாம் மனம் கமழ பூமகள் மனம் மகிழ எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே சச்சிதானந்தா ஓம் நம சிவ சிவாய சங்கரா ஆத்மநாதா கதிரவன் எழுந்துனக்கு காலை வணக்கம் சொல்ல கீழ்திசை உதித்து விட்டான் எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே ஜம்புகேஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா ஜலகண்டேஸ்வரா. தாமரை எழுந்து வெண் சாமரம் விசிறிடவே தடாகம் குளிரயம் பெருமானே எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே வைத்தீஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா லிங்கேஸ்வரா. காரிருள் மறைந்திடவும் காகங்கள் கரைந்திடவும் பேரருள் புரிந்திடயம் பெருமானே எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே கங்காதரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா கருணாகரா. மாவிலை தோரணங்கள் உன் ஆலயம் அலங்கரிக்க தாமதம் தவிர்த்து எம் பெருமானே எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே அருணாச்சலேஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா அர்த்தநாரீஸ்வரா. குயில் கூவி உனையழைக்க மயில் ஆடி மகிழ்விக்க கருணை மழை விழிப்பொழிய எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே பரமேஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா ஜெகதீஸ்வரா. பறவைகள் சிறகடிக்க தவளைகள் குரல் எழுப்ப பசுமடியில் பால் சுரக்க எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே பிரகதீஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா விஸ்வேஸ்வரா. நான் மறை ஓதியும் நறுமணமலர் தூவியும் நாயன்மார் உனை வணங்க எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே ராமநாதேஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா சுந்தரேஸ்வரா. சிவனே சிவனென்று தவம் புரிந்து தனித்திருக்கும் சித்தருக்கு அருளவே எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே சிவமகாதேவா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா கற்பகநாதா. சிவனென்று வந்தோரை சிரமங்கள் தீண்டாமல் காத்தருளும் தருணமிது எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே விஸ்வப்பிரியனே. ஓம் நம சிவ சிவாய சங்கரா சர்வேஸ்வரனே. மெய்யுருகி உனையழைக்க ஊருலகம் அது செழிக்க எங்களை ஆட்கொள்ளும் எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே காலபைரவா.
ஓம் நம சிவ சிவாய சங்கரா மகாபைரவா. நிர்கதியானோர்க்கு நீ கதி நீயே கதி நற்கதி அருளவே எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே பூரி ஜெகநாதா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா புன்னைவனநாதா. உனையன்றி என் மனம் வேறெங்கும் அலையாது தயை தந்து எமக்கருள எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே அம்பலவாணனே. ஓம் நம சிவ சிவாய சங்கரா திருச்சிற்றம்பலமே. ஆகாயம் திரிபவனே ஆண்டருள் புரிபவனே திருநீற்று பிரியனே எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே ருத்ராவதாரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா புவனேஸ்வரா. சங்கொலி முழங்கிட தமிழ்ச்சங்கம் வணங்கிட எங்குமாய் நிறைந்திட்ட எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே கபாலீஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா வாலீஸ்வரா. வீணை இசை ஒரு புறமும் யாழிசை ஒரு புறமும் ஏழிசை முழங்க எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே காளஹஸ்தீஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா மல்லிகார்ஜுனா. கன்னியர் ஒரு புறமாய் காளையர் மறுபுறமாய் இன்பமயமானவனே எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே பண்டரிநாதா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா பார்வதிநாதா. நங்கையர் ஒரு புறமாய் மங்கையர் மறுபுறமாய் இந்திரனும் காத்திருக்க எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே சம்போ சிவா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா சாம்ப சிவா. புலவர்கள் புகழ்ந்திடவும் பூதங்கள் வணங்கிடவும் பூஜைகள் தொடர்ந்திடவும் எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே மகாமகேஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா அகிலாண்டேஸ்வரா. தேவர்கள் வாழ்த்துரைக்க தேவியர் வாழ்ந்திருக்க ஆனந்தம் அடைந்துமே எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே தக்ஷணாமூர்த்தி. ஓம் நம சிவ சிவாய சங்கரா தாண்டவமூர்த்தி. தேனிருக்கும் மலரிடத்தே வண்டினம் மொய்ப்பது போல் நீ இருக்கும் இடமடைந்தோம் எம்பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே தத்துவமூர்த்தி. ஓம் நம சிவ சிவாய சங்கரா சத்திய கீர்த்தி.
நித்தியனே சத்தியனே தத்துவனே உத்தமனே ஒப்பிலாமணியனே எம்பெருமான் எழுந்தருள்வாய். விண்ணிறைந்து மண்ணிறைந்து எங்கும் நிறைந்தோனே அடிமுடி தவிர்த்தோனே சடைமுடி தரித்தோனே ஆதி நடு அந்தமென எம்பெருமான் எழுந்தருள்வாய். பெருந்துறை பெருமானே பெருமைக்கு உரியவனே நந்தி கொடியுடனே எம்பெருமான் எழுந்தருள்வாய். யார் அறிவர் உன்னடியை யார் தொடுவர் உன்முடியை சிவனடியார் உனையடைய எம்பெருமான் எழுந்தருள்வாய். இந்த திருப்பள்ளி எழுச்சியினை எழுந்துரைக்கும் எல்லோர்க்கும் இன்னும் பிற எவர்க்கும் வேண்டுவன தந்தருள ஈசனே இறைவனே எம்பெருமான் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் எம்பெருமான் எழுந்தருள்வாய். சிவனே கதி என்றுனை நம்பியவன் மலை போல் இங்கு உயர்ந்திட அருள் சிவனே. சரணாகதி என்று உன் திருவடியில் வந்து விழுந்திட எழுந்திட செய்பவனே. இலை மேலுரை பனித்துளி மறைவது போல் வீணாசைகள் அகற்றிடு சங்கரனே. மனம் போகின்ற போக்கினில் அலைபவனை உனதாலயம் அடைந்திட வை சிவனே. தெரியாததை தெரிந்திட செய்தவனே புரியாததை புரிந்திட வைத்தவனே. அறியாததை அறிந்திட அருள் சிவனே அடியேன் உன்னை அடைந்திட ஆனந்தமே. கரை சேர்ப்பதும் காப்பதும் சிவன் செயலே தினம் போகின்ற பயணமும் சிவன் செயலே. நாம் அழுவதும் சிரிப்பதும் சிவன் செயலே இங்கு சிவனுக்கு நிகர் இங்கு சிவன் சிவனே. சிறு புல்லென பிறப்பதும் சிவன் செயலே கருங்கல் என இருப்பதும் சிவன் செயலே. மண் புழுவாய் நெளிவதும் சிவன் செயலே நம் பூமிக்கும் சாமிக்கும் சிவன் முதலே. வரும் வழிதனில் விளக்கென வருபவனே நம் வாழ்வினில் ஒளி தரும் விளக்கவனே. நல்லருள் தரும் விளக்கே சிவன் சிவனே பொன் பொருள் தரும் வள்ளலும் சிவன் சிவனே. சிவஸ்தலங்களை அடைந்திட வழி சிவனே சிவ சிவன் என்று அழைத்திட துணை சிவனே. தினம் தினம் உன்னை வணங்கிட துயரில்லையே அருட்திருப்பணி தொடர்ந்திட ஜெயம் அருளே. நம் தியானம் நிதானம் சிவன் சிவனே சங்கீதமும் வேதமும் சிவன் சிவனே. சிவவேள்வியும் யாகமும் சிவன் சிவனே சிவன் வேண்டாதவர்க்கு அவன் யமனே. சிவமயமே சிவமே சிவம் சிவமே அருந்தவமே தவமே தவம் சிவமே.
உமை மறவேன் மறவேன் சங்கரனே எமதுள்ளத்தில் இல்லத்தில் நிலைப்பவனே. சிவன் சந்நிதி தரும் நிம்மதி மன நிம்மதி சிவனே கதி சரணாகதி அடைவோமினி. அருள் என்பதா பொருள் என்பதா சிவனே இவை. திரு என்பதா குரு என்பதா சிவனே விடை. அடியேன் என்னை கரை சேர்த்திடு அடியேன் குறை அதை போக்கிடு. சிவமே நிஜம் சிவமே ஜெயம் சிவமே சிவம் சிவம் சிவம். உயிரிங்கு உய்ய வழி உனையன்றி ஏது வழி உனதடிகள் சரணடைந்தோம் ஓயாமல் உனை பணிந்தோம். வழியின்றி வந்தோர்க்கு வாழ அருள் புரிந்திடும் உன் திருவடிகள் சரணடைந்தோம் திருவே என்றுனை புகழ்ந்தோம். ஞானமும் கல்வியும் நல்குவாய் செல்வமதும் நாடி உனை சரணடைந்தோம் நாதன் தாழ் தவம் கிடந்தோம். நன்னெறி காட்டிடவும் நல்லறிவை பெற்றிடவும் நின்னடிகள் சரணடைந்தோம் நிம்மதி தானடைந்தோம். அடியார்க்கு அமுதமென பொடியார்க்கு புனிதனென பூவடிகள் சரணடைந்தோம் பொன்னடிகள் போற்றி வந்தோம். எளியோரை ஏற்றிடுவாய் வலியோரை வாட்டிடுவாய் எழில் பாதம் சரணடைந்தோம் எல்லாம் உன் செயல் என்றோம். வல்வினை போக்கிடுவாய் வரும் வினை தடுத்திடுவாய் வந்துனை சரணடைந்தோம் வந்த வினை நீக்கிடுவாய். தீவினைகள் அறுப்போனே தீயவனை வெறுப்போனே தேடி உன் திருவடிகள் சரணடைந்தோம் சரணடைந்தோம். சித்தி தரும் திருநீரு முத்தி தரும் திருநீரு மெய்ப்பூசி சரணடைந்தோம் மெய்யடிகள் மெய்யடிகள். பக்தி தரும் திருநீரு சக்தி சிவன் திருநீரு நெத்தியிட்டு சரணடைந்தோம் நெஞ்சுருகி நெஞ்சுருகி. சிந்தையும் சிதறாமல் எந்தை உனை மறவாமல் வந்துனை சரணடைந்தோம் வாழ்வாங்கு வாழ்வதற்கே. இவ்வடிவும் இல்லாமல் எவ்வடிவும் இல்லாமல் இருக்குமிடம் சரணடைந்தோம் பேரின்பம் தானடைந்தோம். அம்பலத்தாடுவான் ஆட்டுவித்தாடுவான் ஆடுமவன் பாதங்கள் ஆடியே சரணடைந்தோம். என்னை நான் மறந்தேனும் ஈசனை மறவேனே என்று நான் சரணடைந்தேன் என்று உனை நான் அடைவேன். யாருக்கும் மடியாதார் சிவனிடத்தே மடிவாராம் அடிமையென சரணடைந்தோம் அவனுள் அடங்கினோம்.
ஓதுதற்கினியதாம் ஓம் நம சிவாயவே ஓதியே சரணடைந்தோம் மறவாமல் மறவாமல். கண் விழித்து கரம் குவித்து சிரம் தாழ்த்தி நினதடியில் சரணடைந்தோம் சரணடைந்தோம் சரணடைந்தோம். இப்பிறப்பென்றாலும் எப்பிறப்பென்றாலும் தப்பாமல் முப்பொழுதும் தாழ்பணிந்தோம் தாழ்பணிவோம். நினைக்காத பொழுதில்லை நிலையென்று ஏதுமில்லை நீ மட்டும் நிலையென்று இணையடிகள் சரணடைந்தோம். கரம் நான்கும் கண் மூன்றும் கொண்டுலகை காத்தருளும் எந்த அடி ஏகனடி ஈசனடி சரணடைந்தோம். ஈசனை பிறையணிந்த பெருமானாய் தான் வணங்கி ஈசனடி சரணடைந்தோம் இந்திரனுக்கிணையானோம். தில்லை நடராஜனின் திரிலோகநாதனின் நடமிடும் பாதங்கள் வலம் வந்து சரணடைந்தோம். தப்பிலா மனமுடனே ஒப்பிலா மணியனே மலர் தூவி சரணடைந்தோம் மதுரம் முன் மலரடிகள். பாடுதற்கினியனே பெருந்துறை பெருமானே பாடியே சரணடைந்தோம் தாமரை திருவடிகள். கங்கையை தலை கொண்டு சக்தியை மனம் கொண்டு வந்தனை சரணடைந்தோம் தங்க நிற திருவடிகள். வெண்திரு நீரணிந்து பிரதோஷ நோன்பிருந்து நின்னையே சரணடைந்தோம் மின்னுமுன் பொன்னடிகள். இன்னுயிர் சிவனுக்கு அர்ப்பணம் என்றெழுதி பொற்பாதம் சரணடைந்தோம் போற்றியே சரணடைந்தோம். முத்தொழில் புரிகின்ற மூர்த்தியே கீர்த்தியே முன்னின்று சரணடைந்தோம் என்றென்றும் சரணடைவோம். என் செயல் புரிந்துமே யமனையும் மாய்த்த உன் காலடிகள் சரணடைந்தோம் காப்பதுன் கடமை என்றோம். நஞ்சு கடல் பொங்கி வர அமரர்கள் அஞ்சி வர நஞ்சுண்ட நாயகனே நம்பியே சரணடைந்தோம். பிரம்மன் முடி தெரியாமல் மாலனடி அறியாமல் திரும்ப வைத்த பரமசிவன் பாதங்கள் சரணடைந்தோம். அளவிலா பற்றுதலால் அண்ணாமலை சுற்றி அண்ணலடி போற்றினோம் போற்றியே சரணடைந்தோம். மனம் வேண்டும் மங்களங்கள் மகிழ்வுடனே பொழிபவனே ஓம் நம சிவாயமே எம்பெருமானுக்கு மங்களம்.
வேதங்கள் நான்கதிலும் விளங்கிடும் நாதனே நாத நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். உலகங்கள் ஆள்பவனே உயிரினங்கள் காப்பவனே உயிரே நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். ஞானங்கள் தந்தருளும் நாயன்மார் தலைவனே ஞான நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். திங்களை தலை சூடி தில்லையில் நடனமிட்ட நயன நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். வித்தைகள் அறிந்தவனே விளையாடல் புரிபவனே விந்தை நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். திரிலோகம் திரிந்தவனே சூலமேந்தி வந்தவனே திருவே நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். காலனுக்கும் காலனாம் கடவுளுக்கும் காவலனாம் காவல் நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். பொய்யுரைத்த பிரம்மனுக்கு பூஜைக்கு வழிதடுத்த பிரம்ம நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். மெய்யுரைத்த மாலுக்கு சக்கரத்தை பரிசளித்த நன்றி நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். பாலுக்கு பாலகன் நட பார்க்கடல் ஈன்ற தந்தை தாயே நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். எவனுக்கும் சிவனாசான் சிவனுக்கு எவனாசான் சிவனே நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். நாத நம சிவாயவே ஆதி நம சிவாயவே ஏகம் நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். ஓதும் நம சிவாயவே ஓம் நம சிவாயவே சுவாசம் நம சிவாயவே எம்பெருமானுக்கு மங்களம். எம்பெருமானுக்கு மங்களம். எம்பெருமானுக்கு சுபமங்களம்.